மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். என்ன விடயம் பேச போகின்றோம் பார்க்கின்ற போது, இந்த தையிட்டி திஸ்ஸ மகராம விகாரையை பற்றி தான் இப்போது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. இந்த விடயம் ஏன் அதிகம் பேசப்படுகின்றது பார்க்கின்ற போது, இந்த இந்த அந்த விகாரையானது இடிக்கப்பட வேண்டும் அல்லது மக்களுடைய காணி மக்களுக்கே கொடுக்கப்பட வேண்டும் என்று அந்த காணி சொந்தக்காரர்களும் அதே போல் இந்த விகாரையை இடிக்க முடியாது, மேலும் அதை சூழ உள்ள காணிகளை நாங்கள் கைப்பற்றுவோம் என்ற அடிப்படையிலே இப்போது அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனமும் இப்போது கடிதத்தை வெளிப்படுத்தியனால் இந்த விடயமானது மிக பெரும் பேசுபொருளாக மாறியது. இது ஆரம்பத்தில் எங்கே பேசுபொருளாக மாறியது என்று பார்க்கின்ற போது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலே இங்கே யாழ்ப்பாணத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றிருந்தது. இந்த கூட்டத்தின் போது விகாரை பற்றிய கேள்வி எழுப்பப்படுகின்ற போது மக்களுடைய காணி மக்களுக்கு வழங்கப்படும் என்ற செய்தியை குறிப்பிட்டிருந்தார் அனுரகுமார திசாநாயக்க. ஆனாலும் மௌனம் காக்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அந்த விகாரை இடிக்கப்படக்கூடாது, மாறாக மக்களுடைய காணிகளை மக்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும், விகாரையை இடிப்பதற்கு அனுமதிக்க முடியாது என்ற கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார். எனவே இதன் அடிப்படையிலே முற்றுமுழுதாக இந்த விடயம் பூதாகரமாக வெடிக்க ஆரம்பித்திருந்தது. அந்த ஊர் மக்களும் அந்த அந்த இடத்திலே விகாரையை சூழ உள்ள பகுதிகளிலும் காணிகள் இருப்பவர்கள் மிக பெரும் போராட்டங்களை மேற்கொள்வதற்கு இப்போது தயாராகி வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த திஸ்ஸ மகராம விகாரையானது கிட்டத்தட்ட ஏழு ஏக்கர் நிலப்பரப்புகளை கொண்டதாக காணப்படுகின்றது. அதோடு மக்களுடைய காணிகள் என்று சொல்லப்படுகின்ற அல்லது மேலும் பதினான்கு ஏக்கர் காணியும் இந்த விகாரை கண்டு பிடிக்கப்பட்டிருக்கின்றதாம். இது எதற்காக என்பதை இப்போது பௌத்த மகா சம்மேளனமானது யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திற்கு ஒரு கடிதத்தை எழுதி எழுதி அனுப்பியிருக்கின்றார்கள். மேலும் அந்த விகாரைக்கு காணிகள் தேவைப்படுகின்றது, அதை பிடித்து தாருங்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் அந்த கருத்தை தெரிவித்ததனால் இப்போது கடும் கோபம் கொண்டிருக்கின்றார்கள் அந்த ஊர் மக்கள். இதனால் அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம், விகாரைக்கு சொந்தமான காணி அல்ல அது, மாறாக விகாரை இருந்தது பிரிதொரு இடத்திலே, அதாவது இப்போது விகாரை அமைய பெற்றிருக்கின்ற இடத்திலே விகாரை இல்லை, மாறாக இன்னும் ஒரு இடத்திலே இருந்தது. ஆனால் எங்களுடைய சொந்த காணிகளை அடாத்தாக பிடித்துக் கொண்டு அங்கே விகாரை கட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதான் உண்மையான விடயம். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த பௌத்த மகா சம்மேளனம் சொல்கின்ற விடயமானது, நாங்கள் அங்கே மடாலயங்களை கட்டப் போகின்றோம், தியான மண்டபங்களை கட்டப் போகின்றோம், அன்னதான மண்டபங்களை கட்டப் போகின்றோம். எனவே இப்போது இருக்கின்ற இந்த இருபத்தி ஒரு ஏக்கர்களும் எங்களுக்கு போதாது, மேலும் பல ஏக்கர் காணிகள் தேவை என்ற அடிப்படையில் அந்த கடிதமானது இப்போது மக்களை கிளர்ந்தெழச் செய்கின்ற வகையிலே வந்திருந்ததுதான் இப்போது இது பேசு பொருளாக மீண்டும் வெடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. இந்த திஸ்ஸமகராம விகாரையானது வரலாற்று காலத்திலே பார்க்கின்ற போது கிறிஸ்துவுக்கு முன் இருநூற்றி ஐம்பது தொடக்கம் இருநூற்றி பத்து, அதாவது கிமு இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக சொல்லப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இருக்கின்ற இடத்திலே தான் இந்த விகாரை இருந்தது ஆனால் நிச்சயமாக இல்லை, புரிதொரு இடத்திலே அதுவும் தேவநம்பிய தீசன் காலத்திலே கட்டப்பட்ட ஒரு சிறிய விகாரை இருந்ததாகவும் அது ஒரு குறுகிய இடத்திலே இருந்தது. அதற்கு பக்கத்திலே சைவாலயம் இருந்திருக்கிறது. எனவே அது மக்களுக்கு இடையூறு இல்லை, மக்களும் அதற்கு இடையூறு இல்லை. எனவே காலகாலமாக இருந்து வந்திருக்கின்றது. அதோட சங்கமித்தா என்று சொல்லப்படுகின்ற இந்த பௌத்த மத இலங்கைக்கு அவர்தான் இந்த பௌத்தத்தை கொண்டு வந்தது என்று சொல்லப்படுகின்ற அவர் கூட வந்த அந்த இடத்திலே தங்கி சென்றதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் இங்கே பிரச்சனை எங்கே தோன்றி என்று பார்க்கின்ற போது அந்த விகாரையை ராணுவம் தங்களுக்கு என்று சொல்லி பெருப்பித்திருந்தார்கள். குறிப்பாக நூறு அடி கொண்ட அந்த கோபுரத்தை உருவாக்கி இருந்தார்கள். எனவே இந்த கோபுரமானது மக்களுடைய காணிகளுக்குள்ளே உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு அங்கே மிக பெரும் புத்த பெருமானுடைய சிலை வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சிலையை அன்பளிப்பாக கொடுத்தது யாருன்னு பார்க்கின்ற போது கமால் குணரத்ன, முன்னாள் பாதுகாப்பு செயலாளராக இருந்த கமால் குணரத்ன தான் கொடுத்திருக்கின்றார். அதோடு இந்த விகாரைக்கு அடிக்கல் நாட்டியது யாருன்னு பார்க்கின்ற போது முன்னாள் ராணுவ தளபதியும் முப்படைகளின் பிரதானியுமாக இருந்த சவேந்திர சில்வா தான் இதற்கு அடிக்கல் நாட்டியிருக்கின்றார். எனவே ஒட்டுமொத்தமாக ராணுவத்தினருடைய செயற்பாடுகள், ராணுவம், கடற்படை, அதே போன்று போலீசாரினுடைய செயற்பாடுகள் தலையீட்டோடுதான் இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த விகாரையானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலப்பகுதியிலே, கொரோனா காலப்பகுதியிலே மக்களுக்கு தெரியாமல் கட்டப்பட்டது சொல்லப்படுகின்றது. ஆனால் இது எந்த அளவுக்கு என்று தெரியவில்லை. மாறாக மக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தெரியாமல் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அதோடு இந்த விகாரை கட்டுகின்ற காலம் கோட்டாபய ராஜபக்சவுடைய காலம். எனவே மக்கள் அப்போதே போராட்டங்களை மேற்கொள்கின்ற போது இந்த விகாரை இராணுவத்தினருக்காக கட்டப்பட்டது, இதை அகற்ற முடியாது என்ற அடிப்படையில் அப்போதைய ராணுவ தளபதியாக இருந்த சவேந்திர சில்வாவும் அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த கோட்டாபய ராஜபக்சவும் உடனடியாக கருத்தை தெரிவித்து விட்டார்கள். எனவே இந்த விகாரையை அகற்ற முடியாது என்று. இதனால் தொடர்ச்சியாக மக்கள் அங்கே ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் போராட்டங்களை மேற்கொள்வது வழமை. குறிப்பிட்ட ஒரு கட்சியானது தொடர்ச்சியாக அங்கே போராட்டங்களை மேற்கொண்டு வந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது பல அழுத்தங்களை வெவ்வேறு கட்சிகள் கொடுத்தாலும் கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்படாத தன்மை அங்கே காணப்பட்டது. ஒரு கட்சி மாத்திரம் அங்கே செயற்பட்டுக் கொண்டிருந்தது. இதனால் அது ஒரு கட்சி சார்ந்த இடமாக பலராலும் பார்க்கப்பட்டதனால் இந்த விகாரை விகாரைக்கான ஆதரவான நிலைப்பாட்டை மக்கள் கொடுக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே இப்போது அது மீண்டும் பூதாகரமாக வெடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு இந்த விகாரை இடிக்கப்பட வேண்டும், இடிக்கப்பட்டு இந்த விகாரைக்கு சொந்தமான காணிகள் மக்கள், அதாவது விகாரை கட்டுவதற்கு எடுக்கப்பட்ட காணிகள் மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று ஒரு தரப்பும், இன்னும் ஒரு தரப்பு இந்த விகாரையை இடிப்பது நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும். இதனால் விகாரை இருக்கின்ற அந்த சிறிய சுற்றுவட்டத்தை விட்டுவிட்டு மாறாக ஏனைய காணிகளை மக்களுக்கு, மக்களுடைய காணிகளை மக்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தும் நிலை வருகின்றது. எனவே இதிலே இந்த அரசாங்கம் எப்படியான நிலைப்பாட்டிற்கு வரப்போகின்றார்கள் என்பதுதான் பல கேள்விக்குறியாக இருக்கின்றது. மாறாக இதை வைத்துக் கொண்டு இனவாதத்தை தூண்டிவிடுகின்ற செயற்பாடுகள் தான் இப்போது தென்னிலங்கையில் இடம்பெற்று வருகின்றது. மிக முக்கியமாக இதிலே ஒரு அங்கம் தான் இந்த அகில இலங்கை பௌத்த சம்மேளனம் என்று சொல்லப்படுகின்ற அந்த அமைப்பினுடைய கடிதம் அமைந்திருக்கின்றது. எனவே விகாரை இடிக்க முடியாது, மேலும் விகாரைக்கு காணி தேவை என்று மக்களை கோபமடைய செய்கின்ற வகையிலே அந்த கடிதம் வந்திருப்பதாக சில பத்திரிகைகள் செய்தி மேல் இதை மேற்கோள் காட்டி செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது தமிழர்கள் மத்தியிலே ஒரு ஒரு விடயம், ஒரு செய்தியானது அதிகமாக பரவப்பட்டு வருகின்றது. என்ன செய்தி என்று பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி பதிமூன்று கால பகுதியிலே Dambullai பகுதியிலே தம்புள்ளையிலே இருக்கின்ற பத்திரகாளி அம்மன் கோவிலானது அங்கிருந்த விகாராதிபதியினாலும் இராணுவத்தினராலும் இரவோடு இரவாக இடித்தொழிக்கப்பட்டிருந்தது. அங்கிருந்த நகர சபையும் அதை இடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள். எனவே தமிழ் மக்கள் பாரம்பரியமாக அங்கே வழிபாடுகளை மேற்கொண்டு வந்த அந்த ஆலயம் இடிக்கப்பட்டது. அதுவும் தன்னிச்சையான செயற்பாடுதான். எனவே எங்களுக்கு ஒரு சட்டம், உங்களுக்கு ஒரு சட்டமா? எனவே அந்த ஆலயம் இருந்த இடமானது ஆஹ் விகாரைக்கு சொந்தமான இடம் என்று சொல்லிக் கொண்டுதான் அது இடிக்கப்பட்டிருந்தது. எனவே சட்டவிரோத கட்டடம் என்று இடிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இங்கும் மக்களுக்கு சொந்தமான காணியிலே விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது. எனவே விகாரை இடிக்கப்பட வேண்டும், அல்லது விகாரைக்கு சொந்தமான காணிகள் மக்களுக்கு மக்களுக்கு சொந்தமான காணியிலே தான் விகாரை இருக்கின்றது. எனவே விகாரை கட்டுவதற்கு பறிக்கப்பட்ட காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது மக்கள் பெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு தயாராகி வருகின்றார்கள். இதற்கு பல கட்சிகள் ஆதரவுகளை வழங்கி வருகின்றது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நாடாளுமன்றத்திலே இது சார்ந்து பேசியிருந்தார். அதே போன்று ஸ்ரீதரன் அவர்கள் இப்போது ஊடக சந்திப்பை மேற்கொண்டிருக்கின்றார், நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கின்றார். அமைச்சர் முன்னாள் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இதற்கு தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார், தன்னுடைய பூரண ஆதரவையும் தெரிவித்திருக்கின்றார். அவர் சொல்கின்ற போது, நான் முன்னரிருந்தே இதற்கான ஆதரவை சொல்லி வருகின்றேன், இப்போதும் என்னுடைய கருத்து அதுதான், இந்த விகாரைக்கு மக்களுக்கு இந்த காணிகள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை அவரும் முன்வைத்து இப்போது எதிர்வருகின்ற பனிரெண்டாம் திகதி, அதாவது இன்னும் இரண்டு மூன்று நாட்களிலே இந்த போராட்டத்திற்கு இப்போது எல்லோருமே தயாராகி விட்டார்கள். மிக பெரும் போராட்டத்திற்கு இப்போது அந்த விகாரைக்கு விகாரை இருக்கின்ற பகுதிகளுக்குள்ளே காணி இருக்கின்ற மக்கள் அல்லது இந்த ஊர் மக்கள் இப்போது அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். அத்தனை சமூக அமைப்புகளும் சிவில் சமூக அமைப்புகளும் தமிழ் ஆர்வலர்களும் வரும்படி அங்கே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது எதிர்வருகின்ற பனிரெண்டாம் தேதி இந்த மிக பெரும் போராட்டத்திற்கு தயாராகி வருகின்றார்கள். அந்த காலப்பகுதியிலே பௌர்ணமி தினம், அதோடு அங்கே வழிபாடுகள், அந்த விகாரையிலே வழிபாடுகள் இடம்பெறுவது வழமை. தென்னிலங்கையிலிருந்து மக்கள் பேருந்துகளிலே அழைத்து வரப்படுவதும் வழமையாக இருக்கின்றது. எனவே இப்போது போராட்டத்துக்கும் தயாராகி வருகின்றார்கள். அதோடு இந்த அரசுக்கு எதிரான ஒரு செயற்பாடாக அல்லது இந்த அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கு தென்னிலங்கையிலே இந்த விகாரையை மையமாக கொண்டு சூழ்ச்சிகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய அந்த சட்டத்தின்படி சென்று இந்த விகாரை அகற்றப்பட வேண்டும் என்று ஒரு முடிவெடுக்கப்பட்டால் நிச்சயமாக தென்னிலங்கையிலே இது ஒரு இனப்பிரச்சனையாக மாறும். அதாவது அனுரவுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய குரல்களை எழுப்புவார்கள் சிங்கள இனவாத போக்குடையவர்கள். அவர்கள் மக்களை தூண்டிவிட பார்ப்பார்கள், அதாவது திட்டமிட்டே இடிக்கப்பட்டு விட்டது என்று. அத்தோடு அங்கிருக்கின்ற தமிழ் மக்களும் தாக்கப்படலாம், சைவ ஆலயங்கள் கூட இடிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அது இந்தா அந்தா என்று பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் சில சிங்கள தேசியவாதிகள். இதை கொண்டு அரசியலை காய் நகர்த்துவதற்கு. எனவே இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகின்றது என்பதிலே தான் இப்போது பலருடைய எதிர்பார்ப்பும் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை.
அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது சரத் வீரசேகர் அவர்களுடைய கருத்து இப்போது மீண்டும் தலை தூக்க ஆரம்பித்திருக்கின்றது. சொற்ப நாட்களாக இவர் எந்த கருத்துமே சொல்லவில்லை. அதாவது அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் உருவானது முதற்கொண்டு இவருடைய கருத்துக்கள் வருவது மிக குறைவாக இருந்தது. காரணம், தன்னையும் அவர்கள் தாக்கி விடுவார்கள் அல்லது தன் மீதும் அவருடைய கண் திரும்பி விடுமோ என்பதனால் கருத்துக்களை வெளியிடுவது குறைவாக இருந்தது. இப்போது அவருடைய கருத்துக்கள் வந்திருக்கின்றது. அவர் குறிப்பிட்ட விடயமானது யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். குறிப்பாக இலங்கையினுடைய கொடி இறக்கப்பட்டு கருப்பு கொடி ஏற்றப்பட்டது யாழ் பல்கலைக்கழகத்திலே. எனவே அந்த கம்பத்திலே கருப்பு கொடி ஏற்றப்பட்டிருக்கின்றது. எனவே அங்கே இனவாதத்தை தூண்டிவிடுகின்ற செயற்பாடுகளை அங்கிருக்கின்ற மாணவர்கள் செய்து வருகின்றார்கள். உடனடியாக இதை செய்தவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் அழைக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே சரத் வீரசேகர் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அத்தோடு மேலும் ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை மேற்குலகம் காப்பாற்ற முயன்றதாம். குறிப்பாக மேற்குலகம் என்றால் தெரியும், அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் இந்த தலைவர் பிரபாகரன் அவர்களை காப்பாற்ற முனைந்ததாகவும், எனவே அவற்றையெல்லாம் எதிர்த்து மேற்குலகத்தையே எதிர்த்து போரிட்டுத்தான் இந்த விடுதலை புலிகளை முற்றாக அழித்தார் மஹிந்த ராஜபக்ச. ஆனால் ஜே ஆர் ஜெயவர்தன கூட இந்த வேலையை செய்யவில்லையா. மாறாக ஜே ஆர் ஜெயவர்தன யாழ்ப்பாணத்திலே போர் மூண்ட போது எண்பத்தி மூன்று காலப்பகுதியிலே போர் மூண்ட போது எண்பது காலப்பகுதியிலே போர் மூண்ட போது அங்கே விடுதலை புலிகளோடு போர் தொடுத்த போது ஓரிரு நாட்கள் இந்த போரை முடித்திருக்கலாம். ஆனால் இந்தியா தலையிட்டதால் அவர் அச்சத்தோடு பின்வாங்கினார். ஆனால் மஹிந்த ராஜபக்ச பின்வாங்காமல் இந்த யுத்தத்தை வெற்றி கொண்டார் என்று பச்சை பொய் ஒன்றை சொல்வது போன்று சொல்லியிருக்கின்றார். காரணம் எல்லோருக்குமே தெரியும், இறுதி யுத்தத்தின் போது எல்லா அதாவது எதிரியாக இருந்த சர்வதேச நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து தமிழர்களுக்கு எதிரான போரை நடத்தியது என்று எல்லோருக்கும் தெரியும். அமெரிக்காவாக இருக்கலாம், சீனாவாக இருக்கலாம், ரஷ்யாவாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், எல்லோருமே ஒன்றாக திரண்டு இங்கே விடுதலை போராட்டத்தை அழிப்பதற்கு கை கொடுத்த காலகட்டம் அது. எனவே அப்படி இருக்கின்ற போதுதான் சரத் வீரசேகரருடைய கருத்தானது மேற்குலகத்தை எதிர்த்துத்தான், அதாவது மேற்குலகம் விடுதலை புலிகளை காப்பாற்ற முனைந்ததான், அதை எதிர்த்துத்தான் மஹிந்த விடுதலை புலிகளோடு போர் புரிந்து தனியொரு நபராக வெற்றி கொண்டார் என்ற ஒரு கருத்தை தெரிவித்தது கொஞ்சம் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகின்றது. அப்படி இருக்கும் தமிழ் மக்கள் மத்தியிலே சர்ச்சையை ஏற்படுத்தி வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது நாமல் ராஜபக்ச ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது தலைவர் அவருடைய மகனான இந்த பாலச்சந்திரன் அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம் எல்லோருக்கும் தெரியும். அதுவும் வெள்ளை கொடி ஏந்தி ஒரு குழு வந்தது, அங்கே அவரும் வந்திருக்கின்றார், அந்த சிறுவனும் வந்திருக்கின்றார். எனவே ராணுவ முகாமிலே அவருக்கு சாப்பிடுவதற்கு உணவு கொடுத்து பின்னர் தான் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி வந்திருந்தது. இது இப்போது ஆதாரபூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே அப்படி இருக்கின்ற போது நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த பாலச்சந்திரன் அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம் தன்னுடைய தந்தைக்கு தெரியாது என்பதை தெரிவித்திருக்கின்றார். அவர் சுட்டுக்கொண்டு மறுதினம் தான், அவரை சுட்டுக் கொண்ட மறுதினம் தான் தன்னுடைய தந்தைக்கு இந்த விடயம் தெரியும் என்பதை இப்போது இந்த நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். எனவே அதற்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் சம்பந்தம் இல்லை என்ற கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருந்தால் உங்களுடைய சித்தப்பாவுக்கு சம்பந்தம் இருக்கின்றது என்பதை அவர் உறுதிபட கூறுகின்றாரோ என்ற ஒரு எண்ணம் எழ ஆரம்பிக்கின்றது. அதாவது கோட்டாபய ராஜபக்சவுடைய உத்தரவிலே தான் இது நடந்திருப்பது என்பதை இவர் மறைமுகமாகவே சுட்டிக்காட்ட விரும்புகின்றாரோ என்ற ஒரு கேள்வி பலர் மத்தியிலும் எழ ஆரம்பித்திருக்கின்றது.
அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இப்போது மிக பெரும் ஊழலை இப்போது வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள் இந்த அரசாங்கம். குறிப்பாக அதுவும் ரணில் விக்ரமசிங்க காலத்திலே இடம்பெற்ற மிகப்பெரிய ஒரு மோசடி, மக்கள் பணம் கைப்பற்றப்பட்டு அதுவும் ஒரு சில பணம் அரசியல் முதலைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த செய்தியை இப்போது இந்த இந்த அரசாங்கமானது வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த விடயத்தை நளிந்த ஜெயதிச பாராளுமன்றத்துக்குள்ளே ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கொண்டு வந்திருக்கின்றார். இதிலே கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி நான்கு தசம் நான்கு ஒரு கோடி ரூபாய்கள், கிட்ட ஆயிரத்தி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நான்கு மில்லியன்கள் வரையிலே அங்கே பண மோசடி அல்லது அங்கே தேவையே இல்லாமல் சிலருக்கு கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கால பகுதியிலே இந்த அரகலய போராட்டம், காலி முகத்திடல் போராட்டம் இடம்பெறுகின்ற போது ஒரு சிலருடைய வீடுகள் தாக்கப்பட்டிருந்தது, சில வீடுகள் தீ வைத்து எரிக்கப்பட்டிருந்தது. எனவே அதற்கு இழப்பீடாகத்தான் இந்த ஆயிரத்தி நானூறு வரையிலான கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு மில்லியன்கள் இப்போது பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கின்றதாம். நாற்பத்தி மூன்று பாராள அமைச்சர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமாக கெஹேலிய ரம்புக்வெல மீது இந்த குற்றம் விழுந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது லட்சங்கள் வரையிலே, அதாவது பத்து கோடி வரையிலே இந்த கெஹேலிய ரம்புக்வெலவுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவருடைய வீடு எரிக்கப்பட்டதா என்றால் அப்படி ஒன்றும் நடக்கவில்லை. அதோடு ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவுக்கும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று மூன்று லட்சம் ரூபாய்கள் வரையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவருடைய வீடும் எரிக்கப்பட்டதா என்றால் அதுவும் ஒரு கேள்விக்குறிதான். விமல் வீரவம்சத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அலி சப்ரிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அலி சப்ரியுடைய வீடெல்லாம் தாக்கப்படவும் இல்லை, எரிக்கப்படவும் இல்லை. எனவே இப்படி இருக்கின்ற போது தேவையற்ற விதமாக இந்த பணம் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை இப்போது நளிந்த ஜெயதிச பாராளுமன்றத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்கின்றார். இதை செய்தது ரணில் விக்ரமசிங்க தான் என்ற உண்மையும் வந்திருக்கின்றது. எனவே இப்போது மக்கள் கேட்கின்ற கேள்வி, பணம் இல்லாமல் தான் இந்த அரசு திண்டாடுகின்றது என்று சொல்கின்ற போது இந்த ஆயிரத்தி நானூறு மில்லியன்கள் எப்படி இலங்கைக்கு அந்த கொடுப்பதற்காக, அதாவது இந்த நாற்பத்தி மூன்று பேருக்கும் பகிர்ந்து கொடுப்பதற்கு எங்கிருந்து வந்தது அந்த அரசாங்கத்திற்கு, முன்னாள் அரசாங்கத்திற்கு என்ற கேள்வியை இப்போது மக்கள் முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதை மையமாக கொண்டு இப்போது பெரும் பிரச்சனைகள் இப்போது சூழ ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு நளிந்த ஜெயதிச குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரம் பார் லைசன்ஸ் பெற்றுக் கொண்டவர்களுடைய பெயர் விவரங்கள் இன்னும் ஓரிரு நாட்களிலே வெளியிடப்படும். அதாவது அவர்கள் தாங்களாக பெற்றுக் கொண்டிருக்கலாம் அல்லது தங்கள் தாங்கள் பிடிபட்டு விடக் கூடாது என்பதற்காக தங்களுடைய வாகன சாரதியுடைய பெயரிலோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய பெயரிலோ பெற்றிருக்கலாம். யாராக இருந்தாலும் தகுந்த ஆவணங்கள் திரட்டப்பட்டு விட்டது. மிக விரைவிலே உங்களுடைய உங்களுக்கு உங்களுடைய பெயர் விவரங்களோடு அந்த விடயம் வெளிச்சத்துக்கு வரும் என்பதை சுட்டிக்காட்டியது மாத்திரமல்லாமல், எங்களுக்கு எதிராக இப்போது அணிதிரள்கின்றார்கள் எதிரணியினர், அவர்களால் அணிதிரண்டாலும் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அந்த அணிதிரள்கின்றவர்கள் தான் இந்த பார் லைசன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டவர்கள் என்ற செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார். கொஞ்ச நாள் பொறுத்திருங்கள் என்று இப்போது கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது அந்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்கியவர்களுக்கு. இதிலே தமிழர்கள், தமிழ் நாடா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் சிக்கலாம் என்ற கருத்தும் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய வீட்டை சுற்றித்தான், அதாவது மஹிந்த ராஜபக்சவுடைய விஜயராம மாவட்டத்திலே உள்ள அவர் தங்கியிருக்கின்ற வீட்டை சுற்றித்தான் இப்போது மிக பெரும் பிரச்சனைகளும் அதை மையமாக கொண்டு இப்போது மஹிந்த ராஜபக்சவை மீண்டெழச் செய்கின்ற செயற்பாடுகளும் இடம்பெற்று வருகின்றது. அதுவும் மஹிந்த ராஜபக்ச வீட்டிலே தொடர்ச்சியாக ஏழு நாட்களுக்கு பிரித் ஊதுக ஓதுகின்ற பணிகள் இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது நாங்கள் இங்கே மதச்சடங்குகளை செய்வது போன்று தனக்கு ஏற்பட்ட அந்த பழியை அல்லது தனக்கு ஏற்பட்ட அவப்பெயரை நீக்குவதற்காக அல்லது தன்னை சூழ ஏதோ ஒரு வினை இருப்பது போன்று அதை நீக்குவதற்காக பௌத்த குருமார் இலங்கையுடைய பல பாகத்திலும் இருந்து அழைக்கப்பட்டு அங்கே தொடர்ச்சியாக ஏழு நாட்கள் மஹிந்த ராஜபக்ச வீட்டை விட்டு கூட வெளியே செல்லாமல் வீட்டிலே இருந்தபடி ஜாகம் ஒன்றை மேற்கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதனூடாக தான் மீண்டும் அரசியலுக்குள்ளே வர வேண்டும் என்பதன் அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அதற்கேற்றாற் போல் இப்போது சில தென்னிலங்கை அரசு, அதாவது இப்போது மக்களிடம் விரட்டப்பட்ட பல அரசியல்வாதிகளை ஒன்று சேர்த்து வருகின்றார். அதாவது இந்த புதிய ஜனநாயக முன்னணி என்று சொல்லப்படுகின்ற சிலிண்டர் சின்னத்திலே போட்டியிட்டு ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டு இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து வெளியேறி இருந்தவர்கள் அவர்கள் இப்போது மஹிந்த ராஜபக்சவுக்காக ஒன்றிணைய ஆரம்பித்திருக்கின்றார்கள். அத்தோடு இப்போது சஜித் பிரேமதாச தரப்பும் ரணில் விக்ரமசிங்க தரப்பும் இப்போது ஒன்றிணைகின்ற செயற்பாடுகள் இப்போது பேசப்பட்டு வருகின்றது. அது சாத்தியமும் ஏற்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த தொழிற்சங்க தேர்தல்கள் சிறு சிறு மாவட்டங்களில் இடம்பெற்று வந்தது. அந்த தேர்தல்களிலே இப்போது ஒன்றிணைந்து போட்டியிட்டிருக்கின்றார்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சொல்லப்படுகின்ற ராஜபக்சவனுடைய கட்சி, அதே போன்று ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாசனுடைய கட்சி, அதே போன்று இந்த ஆஹ் திலித் ஜெயவீரவனுடைய கட்சி என்று எல்லோருமே ஒன்றிணைந்து இப்போது போட்டியிட்டு இந்த ஆளும் கட்சியா இப்போது ஆளும் கட்சியாக இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியை தோற்கடித்திருக்கின்றார்கள். எனவே இப்போது ஒரு விடயம் புலப்படுகின்றது, இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலும் இவர்கள் ஒன்றிணைந்து செயற்படலாம். இதற்கான ஏற்பாடுகள் இப்போது இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அரசாங்கத்தை வீழ்த்தி தாங்கள் மேலே வர வேண்டும் என்பதற்காக இப்போது போராடுகின்ற எதிர்க்கட்சிகள் என்ன செய்ய போகின்றது என்பதை, அதோடு தமிழ் கட்சிகளும் சில இஸ்லாமிய கட்சிகளும் இந்த கூட்டணிக்குள்ளே இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அது சில புகைப்படங்களும் உறுதிப்படுத்தி வருகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கைக்குள்ளே அதுவும் வடக்கு கிழக்கை கைப்பற்றுவதற்கு சீனா முயல்கின்றது என்ற செய்தியானது சில பத்திரிகைகளில் பார்க்க கிடைத்த செய்தியாக இருக்கின்றது. அந்த பத்திரிகையானது சில ஆதாரங்களையும் முன்வைத்திருக்கின்றது. அதோடு சில அரசியல் ஆய்வாளர்களுடைய கருத்தையும் முன்வைத்து அந்த பத்திரிகை இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. அதை உங்கள் முன் சொல்ல நானும் தயாராக இருக்கின்றேன். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்தியாவினுடைய நிலைப்பாடு வடக்கும் கிழக்கும் எங்களுக்கு என்ற ஒரு நிலைப்பாட்டோடு பல காலமாக இருக்கின்றார்கள். இதனால் தான் இந்தியாவுடைய திட்டங்கள் அத்தனையும் வடக்கையும் கிழக்கையும் மையமாக கொண்டு நகர்கின்றது என்பது எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவோடு போடப்பட்ட ஒப்பந்தங்களிலே திருகோணமலையை மையமாக கொண்டு எண்ணெய் குதங்களை உருவாக்குதல், அதோடு தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரையிலே பாலம் அமைத்து அந்த பாலமானது தலைமன்னாரிலிருந்து திருகோணமலை வரையிலும், திருகோணமலையிலிருந்து மீண்டும் கொழும்பு வரையிலே புகையிரத பாதைகள், அதிவேக நெடுஞ்சாலைகள் அமைக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டிருந்தது. அதோடு கடலின் அடித்தளத்தினூடாக குழாய்களை அமைத்து திருகோணமலைக்கு எண்ணெய்களை கொண்டு வருதல், இயற்கை எரிவாயுவை கொண்டு வருதல் என்ற திட்டம் இருந்தது. அதோடு இந்த காங்கேசம் துறை மற்றும் நாகப்பட்டினத்திற்கு இடையிலே படகு சேவை ஆரம்பிக்கப்பட்டது மாத்திரமல்லாமல் இந்த தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரை, தலைமன்னாரிலிருந்து ராமேஸ்வரம் வரையிலும் இன்னும் ஒரு படகு சேவை ஆரம்பிக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டிருந்தது. அப்படி அதோடு பல்கலைக்கழகம் அல்லது உயர்கல்விகளுக்காக வடக்கு கிழக்கிலிருந்து இருநூறு வரையிலான மாணவர்கள் மாதாந்தம் ஒவ்வொரு வருடம் கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொடுப்பனவு வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. எனவே இப்படியான விடயங்களை மையமாக கொண்டு பார்க்கின்ற போது இந்தியாவுடைய திட்டங்கள் அத்தனையுமே வடக்கு கிழக்கு, குறிப்பாக இந்த வடக்கு கிழக்கினுடைய முக்கியமாக திருகோணமலை இப்படியான பகுதிகளை நோக்கி நகர்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது சீனாவானது இந்த இனப்பிரச்சினை, அதாவது நாட்டில் இருக்கின்ற தேசிய இனப்பிரச்சினை தீர்வு விடயத்திலே இப்போது தலையிடுவதற்கு மும்முரம் காட்டி வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. சீனாவுடைய குழுவானது எதிர்வருகின்ற பத்தொன்பதாம் தேதி இது சார்ந்து பேசுவதற்கு இப்போது இலங்கைக்கு வர இருப்பதாகவும், பத்தொன்பது தொடக்கம் இருபத்தி மூன்றாம் தேதி வரையிலே அவர்கள் இலங்கையிலே தங்கியிருந்து இந்த தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வு தொடர்பாக திட்டங்களை வரைய போவதாகவும் சில கருத்துக்களை அந்த பத்திரிகையானது வெளிப்படுத்தி இருக்கின்றது. எனவே இதிலிருந்து ஒரு விடயம் தெரிகின்றது, இந்தியாவை முற்றுமுழுதாக இலங்கையிலிருந்து வெளியே அனுப்புவதற்கு சீனா இலங்கை அதாவது இலங்கையுடைய அரசு முயல்கின்றதோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு ஏற்கனவே இந்தியாவுக்கு அச்சம் ஏற்பட ஆரம்பித்ததன் காரணமாகத்தான் அவர்கள் மிக முக்கியமான எதிர்க்கட்சிகளாக இருக்கின்ற சஜித் பிரேமதாசவை சந்தித்தார்கள், போதாக்குறைக்கு மஹிந்த ராஜபக்சவை சந்தித்தார்கள், அதே போன்று நாமல் ராஜபக்சவை சந்தித்திருக்கின்றார். இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற உயர்ஸ்தானிகராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா, அதே போன்று ரணில் விக்ரமசிங்கவை அவர்களுடைய நாட்டிற்கு அழைத்து பதினைந்து இருபது நாட்கள் தங்க வைத்திருந்தார்கள். இப்படியான பலதரப்பட்ட விடயங்கள் இடம்பெற்று வருகின்றது. இந்தியாவும் காய் நகர்த்தி வருகின்றது. ஆனாலும் இப்போது சீனாவுடைய உள்நுழைவால் இது இந்தியாவிற்கு கொஞ்சம் அதிருப்தியை ஏற்படுத்த போகின்றது என்ற செய்தியை இப்போது அந்த பத்திரிகை வெளிப்படுத்தி இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். எங்களுக்கு சாதகமானது வர வேண்டும். காரணம், தமிழர்கள் காலகாலமாக போராடி கொண்டிருக்கின்றார்கள், குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள், எதுவுமே தீர்வு கிடைக்காத விடயமாக இருக்கின்றது. இந்தியா மாத்திரம் நினைத்திருந்தால் தமிழர்கள் இன்று சுயாட்சியோடு வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் கைவிட்ட கதையாக கைவிட்டு விட்டார்கள். அவர்கள் சொல்வது பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை கொண்டு வந்தோம், தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற கருத்தை தான். அதன் பின்னர் எத்தனையோ வருடங்கள் கடந்து விட்டது, ஆனாலும் தீர்வு கிடைக்கவில்லை. இரண்டாயிரத்தி ஒன்பது போர் நிறைவுக்கு வருகின்ற போது கூட ஏதோ ஒரு விடயத்தை தந்து விடுவார்கள், ஒருவேளை போர் நிறைவு பெற்ற பின்னர் என்று எதிர்பார்க்கின்ற போது இன்றும் நாங்கள் நடுத்தெருவிலே விடப்பட்ட நிலையிலே இருக்கின்றோம். பொறுத்திருந்து பார்ப்போம், இந்தியாவோ சீனாவோ தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் எதை முன்வைக்க போகின்றார்கள், எதை கொடுக்க போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதுதான் தமிழர்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழ.